அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிற இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 112:6, அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? நீதிமானை குறித்து, செம்மையானவனை குறித்து. ஏன்? நாம் தான் நீதிமான், செம்மையானவர்கள். நாம் மொத்தத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நமக்கு தகப்பனாக இருக்கிறார், தெய்வமாக இருக்கிறார், நல்ல தலைவனாக இருக்கிறார், எல்லாமா இருக்கிறார். அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நாம் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருப்போம் என்று இந்த வார்த்தை நமக்கு உறுதியை கொடுக்கிறது. அப்போ அசைக்கப்பட்டு விடுவோமா என்றதான சந்தேகத்துக்கு நாம் பதில் கொடுக்கவே கூடாது. ஆம், அந்த சந்தேகம்தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் அசைவுக்குள்ளாக்கிறது. பேதுரு ஆண்டவர் பார்த்து சொல்கிறான், ஆண்டவர் கடல் மேல் நடந்து வந்தபோது, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் உங்களை போலவே நடக்கணும் அப்படின்னு. ஆண்டவர் சரிப்பா வாங்கிறாரு. அவன் நடந்து வருகிறான். உலகத்தில் உண்மையிலே ஆண்டவருக்கு அடுத்து ஒரு மனுஷன் நடக்கிறான்னா முதல் முதல்ல கடல் மேல் நடந்தவன் பேதுரு தான். அப்போ நடந்து வந்தவன் அங்கே இங்கேயும் பார்த்துட்றான். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், அற்ப விசுவாசியை ஏப்பா சந்தேகப்பட்ட? அப்போது சந்தேகப்படாமல் இருக்கிற வரைக்கும் பேதுரு அசைக்கப்படவே இல்லை, மூழ்கி போகவே இல்லை. அப்போது நாமும் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் தான் நமக்கு மேலோங்கி மேலோங்கி நிற்குது என்று சொல்லி சொல்லி அதையவே யோசித்து யோசித்து உயிரற்ற அந்த பிரச்சனைக்கு நம்முடைய யோசனைகளும் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற எதிர்மறையான வார்த்தைகளும் அந்த உயிரற்ற காரியத்தை உயிரடைய வச்சிருது. அதனால் நாம் தோற்று போகிறோம், அசைக்கப்பட்டுறோம். இல்லை இல்லை, இனிமேல் ஒரு முடிவு எடுப்போம். அவர் என்னை அசைக்கப்படாத இடத்துல கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார். நான் அசைக்கப்படுவது கொஞ்சம் கூட தேவனுக்கு சித்தமானதே அல்ல. அப்போ இந்த உலகத்தினுடைய எந்த காரியங்களும் என்னை அசைவுக்கு உள்ளாக்க முடியாது. இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ என்னென்னைக்குமே அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா அவர் என்னென்னைக்குமே என்னையும் உங்களை விட்டு அவர் விலகுவதே இல்லை. அவர் நம்மளை விட்டு விலகி போனா தானே நாம் அசைக்கப்படுவோம். அவர் தான் என்றைக்குமே விலகவே மாட்டாரே, கைவிடவே மாட்டாரே. ஆகவே பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க நாம் கிறிஸ்துவின் அன்பை தான் அதிகமாக ருசித்து பார்க்கிறோம். ஏன்னா அந்த பிரச்சனையின் நடுவிலே கர்த்தர் நமக்குள்ளே இருந்து செயலாற்றுகிறார், செயல்பட வைக்கிறார், கரம் பிடிச்சு தூக்கி விடுகிறார், உயர்த்துகிறார். சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள், அவங்க வெட்கப்பட்டு போறாங்க. இதெல்லாம் நம்முடைய கண்கள் காண்கிறது. அப்போ இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே தேவனுடைய அன்பை ருசித்து பார்க்க வைக்கிறது. ஆகவே ஒன்றை புரிந்து கொள்வோம், எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை வருதோ அவ்வளவுக்கு அவ்வளோ சொல்லுங்க, நான் தேவனுடைய அன்பை நான் ருசித்து பார்க்க போகிறேன் என்று. எவ்வளவுக்கு அவ்வளோ மனுஷன் கதவை அடைக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் கதவை திறந்து வைக்கிறார்னு அர்த்தம். எவ்வளவுக்கு அவ்வளோ மனுஷன் கீழே தள்ளி விடுறானோ அவ்வளவுக்கு மேலாக தேவன் என்னை தூக்கி உயர்த்துகிறார் என்று அர்த்தம். ஆகவே இதை முன்னிட்டு இந்த நாளை தொடங்குவோம். நீங்கள் அசைக்கப்படவே மாட்டீங்க. உங்கள் தொழில் ஸ்திரத்தன்மையாக இருக்கும். உங்களுடைய படிப்பு, உங்கள் வேலையில் ஒரு உயர்வு, ஒரு நிலையான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் மேன்மை அடைவீர்கள், உங்களுக்கு காரியங்கள் கைகூடி வரும். ஏனென்றால் நீங்கள் அசைக்கப்படாத இடத்துல இருக்கிறீர்கள். ஆகவே எந்த பிரச்சனை கண்டு சோர்ந்து போகாமல் கர்த்தர் எனக்குள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த நாளை தொடர்ந்து ஓடுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். பரலோக பிதாவே, நல்ல வேளையில் ஆண்டவர் எங்களோடு நீர் பேசும் நல்வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாது இருக்கிறதுக்கு கர்த்தர் அதற்குண்டான எல்லா வழிவாசலையும் இந்த பூமியில் செஞ்சு வச்சிருக்கீங்க. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய வாழ்விலும் நிலையாக இருக்கிற அனுபவத்தை கர்த்தாவே ஏற்கனவே நீர் தந்து விட்டீர். நாங்கள் உம்மில் நிலைத்திருப்போம், பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஜெயிப்போம். அந்த அளவுக்கு கர்த்தருடைய கரமும் ஓங்கிய புயமும் எங்கள் மேலே இருப்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.